உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
புத்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு விஷயம் இருக்குன்னா உடனே அதை நீங்கள் நம்பிராதீங்கன்றார். Don't believe anything without experience yourself. அதாவது நீங்களே உணராமல், நீங்களே அனுபவிக்காமல், நீங்களே நேரடியாக இதில் பங்கு பெறாமல் வெறுமனே யாரோ சொன்னாங்க அப்படின்றதுக்காக வந்து அதை நம்பிக்கிட்டு இருக்காதீங்க.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
எதை செய்வது, எப்படி செய்வது, எப்போது செய்வது, எதை செய்தால் நாம் வாழ்க்கையில் உயர முடியும், இந்த வறுமை நிலையிலிருந்து விடுபட வேண்டும், இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட வேண்டும், இந்த துயர நிலையிலிருந்து விடுபட வேண்டும், சந்தோஷமுள்ள மனிதனாக நாம் மாற வேண்டும். இந்த பிறவியில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அனுபவித்து மகிழ்ச்சி கடலில் மிதக்க வேண்டும். அதுக்கு என்ன வழின்னு பாருங்கள்.
வரும் வெள்ளிக்கிழமை காலை 7.30 மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.